GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்க. சமீபத்தில் வந்து நம்ம KMC மருத்துவமனை போயிருந்தேன். அந்த மருத்துவமனையில எனக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன், மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், எல்லா நோயோட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். முழங்கால் வலி, நுரையீரல் பிரச்சனை, இதய பிரச்சனை, பிபி, அதிக பிபி, சுகரு, கொலஸ்ட்ராலு எல்லாத்துக்கும் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அது ஒரு 6 மாசம் ஆயிடுச்சு. போன மாசம் ரொம்ப நெஞ்சு வலி வந்து டாக்டர்கிட்ட போன உடனே வந்து எக்கோ ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி சூழல்ல நான் வந்து எக்கோ எடுக்கணும்னு போனேன். காலையில போனேன், ECG எடுத்தாங்க, அடுத்தது எக்கோ டெஸ்ட் எடுத்தாங்க, அடுத்தது வந்து பிபி பார்த்தாங்க. பார்த்துட்டு மருந்து மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. மருந்தெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. நிறைய மருந்து மாத்திரை, காலைல 7 மாத்திரை, மத்தியானம் 5 மாத்திரை, நைட்டு 7 மாத்திரைங்கும் போது ரொம்ப சிரமமா இருந்துச்சு. அதனால அந்த ஆஸ்பத்திரியை போய் பார்க்குறேன். ரொம்ப அற்புதமா மாத்திட்டாங்க எல்லாமே. ஏன்னா ஒரு காலத்துல ஒரு டெஸ்ட் கொடுத்தனா 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் கூட ஆயிடும். ஆனா இப்ப உடனுக்குடன் அவ்வளவு சிப்பந்திகள் எல்லாம் புது புது மாடல். அதே மாதிரி பில்டிங் எல்லாமே வந்து டோட்டலா இடிச்சிட்டு, பழைய பில்டிங் எல்லாம் இடிச்சிட்டு எல்லாம் புது பில்டிங் புதுசு புதுசா ரொம்ப வானுயர கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்திய தரத்துக்கு, அதாவது நம்ம சொல்லுவாங்கல்ல, தனியார் ஆஸ்பத்திரி தனியார் ஆஸ்பத்திரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அப்போலோ ஆஸ்பத்திரி, பில்ரோத் ஆஸ்பத்திரி, இப்போ நம்ம காவேரி ஆஸ்பத்திரி, நம்ம ராமச்சந்திர ஆஸ்பத்திரி, இந்த ஆஸ்பத்திரியோட தரத்துக்கு புதுசு புதுசா பில்டிங்ல கட்டிட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டை வந்து நவீனமயமாக்கிட்டாங்க. KMC ஹாஸ்பிட்டலை பொறுத்த அளவுக்கு நான் 45 வருஷமா அதே ஹாஸ்பிட்டல்ல தான் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய கிராமத்துல இருந்து எங்களோட சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொண்டாந்து வைத்தியம் பண்ணியிருக்கேன். ஆஸ்பத்திரியை பொறுத்தளவுக்கு என்னோட நண்பர் கந்தன் சார்னு ஒருத்தர் இருக்காரு, கோட்டை இருக்க இணை இயக்குநரை ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க மனைவியை அழைச்சிட்டு போயிட்டு அங்கதான் என்னோட ஃப்ரெண்டு மூலமா, அதாவது சந்திரகுமார்னு திமுக பிரமுகர், புதுநகர்ல திருநகர்ல இருக்காரு, அவரை வச்சு அந்த ட்ரீட்மெண்ட் நடத்தி ரொம்ப அற்புதமா வைத்தியம் பண்ணாங்க. இப்ப வந்து புதுசு புதுசா பில்டிங் கட்டுறாங்க. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மருந்து மாத்திரைகளும் முன்ன மாதிரி அந்த ஆ போட்டிருப்போம் தா போட்டிருப்போம் அதெல்லாம் வந்து இப்ப கிடையாது. எல்லாம் நம்ம தனியார் மருத்துவமனையில தனியார் மெடிக்கல்ல எப்படி மருந்து வாங்குவோமோ அதே மாதிரி மருந்து இப்ப வந்து அந்த மருத்துவமனையில கொடுக்குறாங்க. ரத்த டெஸ்ட் கொடுத்து 3 மணி நேரத்துல ரத்த டெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குறாங்க. இப்ப இந்த அளவுக்கு நம்ம அரசாங்க ஆஸ்பத்திரி வந்து முன்னேறி, அரசாங்க ஆஸ்பத்திரி வந்து மிகவும் திறன்பட நடக்குது. முன்ன மாதிரிலாம் கிடையாது. ஆனால் இந்த விஷயத்த சொல்லிடுறேன், அந்த பில்டிங் கட்டுறதுனால இந்த கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் தான் வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க. அந்த வேற இடத்துக்கு போகும்போது ஒரு 20 நாய்கள், அதாவது மார்ச்சரி தீயப்பட்ட காயங்கள், அந்த பிண அறை, இந்த வழியாக போனோம். ஒரு 20-30 நாய்கள் ஆஸ்பத்திரியே ஆக்கிரமிச்சிருக்கு. இது எனக்கு ரொம்ப வருத்தமா அளிக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நோயாளிகளுக்கு பாதுகாப்பா ஆஸ்பத்திரிக்கு வராங்க, அங்கே இந்த நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு, நாய்களை விரட்டுறதுக்கு வழி இல்லையா? தெருவோரங்களையும் தெருவுலையும் நம்ம எத்தனையோ இடங்களை நாய்களால தொல்லைகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த அரசாங்கம் இப்ப கவர்மெண்ட் ஒரு கேஸ்ல வந்து அதை கோர்ட்டே சொல்லியிருக்கு, நாய்களை இப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. அது மாதிரி ஐயா கமல் சார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ஆஸ்பத்திரியில KMC மருத்துவமனையில ஒரு 20-30 நாய்கள் வந்து நடமாடிக்கிட்டு இருக்கு, உழவாடிக்கிட்டு இருக்கு. அதனால பல இடைஞ்சல்கள், தொல்லைகள் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி இந்த கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் வந்து ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஒரு 3/4 கிலோமீட்டர் போயிட்டு பைக்கை விடுற இடமும் சமப்படுத்தல. விடுற இடத்துல வண்டி போறதுக்கு சிரமமா இருக்கு. அந்த வண்டியை அங்க விட்டுட்டு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுது. ஆகையால எத்தனையோ நோயாளிகள் இந்த KMCல வந்து மருத்துவம் பார்த்து மருத்துவ குணமடைஞ்சு எல்லாருமே போயிருக்கிறாங்க. ஆனால் இப்ப இருக்கிற மருத்துவ வசதியை பொதுமக்கள் கண்டிப்பா பயன்படுத்தினா எத்தனையோ ஆயிரங்களை மிச்சப்படுத்த முடியும். பல ஆயிரங்களை செலவு பண்ணி நம்ம வந்து அந்த மருத்துவமனையில வைத்தியம் பார்க்கறதுக்காக தனியார்ட்ட கொண்டு போய் காசை கொட்டுறீங்க. மக்களே, தயவு செய்து பாருங்க, அரசாங்க ஆஸ்பத்திரியில முன்பை விட இப்ப நிறைய டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, நிறைய நர்ஸுங்க வந்திருக்காங்க, நிறைய புது புது கண்டுபிடிப்புகள், புது புது மெட்டீரியல், புது புது விதமா ட்ரீட்மெண்ட் நடக்குது. நான் அங்க போயிட்டு சௌரியமாயிட்டு என்னோட கிட்னி கல்லுக்கு ஆபரேஷன் இல்லாம கிட்னி கல்லுக்கு அங்கதான் வைத்தியம் பண்ணிட்டேன். நுரையீரல் எனக்கு டிபி வந்துச்சு சொன்னாங்க, அங்கதான் வைத்தியம் பண்ணி குணமாகி நீங்க சந்தோஷமா உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நெஞ்சு வலி ஆஞ்சியோகிராம் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும் தனியார் டாக்டர் எல்லாம் சொன்னாங்க. நான் அங்க போய் தான் இன்னைக்கு எக்கோலாம் எடுத்து 3வது முறை போய் செக்அப் பண்ணியிருக்கேன். சரிமா இருக்க, மருந்து மாத்திரையில குணமாயிக்கிறேன். அதே மாதிரி இப்போ அதிக ப்ரெஷர், அதாவது ரத்த ப்ரெஷர் அதிகமா இருக்குன்னு இருக்காங்க. அதுக்கும் சுகருக்கும் மாத்திரை ஏற்றிட்டு வைத்தியம் பார்த்துட்டு வர. என்னோட GMB Mayavaram Vasanai YouTube channel பார்க்கிற அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் வேண்டி விரும்பி கேட்கிற, அரசாங்க ஆஸ்பத்திரியை நம்புங்க. ஒரு நோய் நொடி எதுவா இருந்தாலும் அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு வைத்தியம் பண்ணுங்க. தயவு செய்து இந்த GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட பல உண்மைகளை நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக்கிட்டு வரேன். அதுல பலர் பாக்குறீங்க, பலர் தள்ளி விட்டுறீங்க. சில பேர் எனது நண்பர்கள் வாட்ஸ்அப்பை ஓபன் பண்றது கூட பயப்படுறீங்க. அதுல என்னங்க பணம் காசா போயிட போகுது? இவ்வளவு பெரிய போனு, ஐபோனு, ஆப்பிள் போனு வாங்கி வச்சிருக்கீங்க. பொழுது வரைக்கும் கண்ட வீடியோவை பாக்குறீங்க, கண்ட ஆட்டத்தை பாக்குறீங்க, கண்டாவை பாக்குறீங்க. ஆனால் இந்த அப்துல்லா என்ன சாதிச்ச, என்ன வெற்றி பெற்றேன், என்ன கஷ்டப்பட்டேங்கிற விஷயத்த சொல்லணும், என்கிட்ட இருக்கிற திறமையை வெளிப்படுத்தணுங்கிறதான் இந்த சேனல் ஆரம்பிச்சேன். 3-4 முறை முடக்கிட்டாங்க யூடியூப் காரங்களே. இப்பயாவது என்னோட சேனலை ஏத்துங்க. அரசாங்க ஆஸ்பத்திரியை நம்புங்க, அரசாங்க ஆஸ்பத்திரியை வைத்தியம் பாருங்க. அரசாங்க ஆஸ்பத்திரியில கொடுக்கிற மருந்து மாத்திரைகளை குணப்படுத்த தகுதியான ஒரு மருத்துவமனையா இந்த KMC Kilpauk அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் அரசாங்க ஆஸ்பத்திரி அவ்வளவு சிறப்பா சீரும் சிறப்புமா இருக்கு. தயவு செய்து நண்பர்களே மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அரசாங்க ஆஸ்பத்திரி வைத்தியத்தை தேடி வாங்க. நன்றியுடன் அப்துல்லா. வணக்கம். மாயவரத்தார்.
மின்மினி பூச்சி ஒண்ணு மினுக்கி மினுக்கி திரியுது. மீச வச்ச மன்மதன இருட்டுக்குள்ள தேடுது. Yellow, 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 yellow. மார்கழி பனியும் கூட கதகதப்ப நாடுதே. படுக்கை விரித்த கட்டில் கூட ஜோடிக்காக ஏங்குது. உலாலா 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 லாலா உலாலா உலாலா.